ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், பக்தி மார்க்கமே இருளின் மார்க்கமாகும். பக்தர்கள் சொல்கின்றனர், நாங்கள் உங்களை சந்திப்பதற்காக அலைந்து கொண்டிருக்கிறோம். சில சமயம் தீர்த்த ஸ்தலங்களில், சில சமயம் எங்காவது தான புண்ணியம் செய்து மந்திரம் ஜபிக்கின்றனர். அநேக விதமான மந்திரங்கள் சொல்கின்றனர். பிறகும் கூட நாம் இருளில் இரு உள்ளோம் என்பதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் விருட்சத்தில் முதன் முதலில் வருகிறீர்கள், புது உலகில் போய் ராஜ்யம் செய்கிறீர்கள், பிறகு ஏணிப்படியில் இறங்கி வருகிறீர்கள். இதனிடையில் இஸ்லாமியர், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள். இப்போது பாபா மீண்டும் மரக்கன்று நட்டு கொண்டிருக்கிறார். அதிகாலை எழுந்து இது போன்று ஞானத்தின் விஷயங்களை சிந்தனை செய்ய வேண்டும். இது எவ்வளவு அற்புதமான நாடகம்! இந்த டிராமாவின் பிலிம் ரோலுடைய கால அளவு ஐயாயிரம் ஆண்டுகளாகும். சத்தியுகத்தில் ஆயுள் இவ்வளவு, திரேதா யுகத்தின் ஆயுள் இவ்வளவு. பாபா எள் பாபாவுக்குள்ளும் இந்த ஞானம் முழுவதும் உள்ளது தானே. உலகத்தில் வேறு யாரும் இதை அறிந்திருக்கவில்லையாக. குழந்தைகள் அதிகாலை எழுந்து முதலில் பாபாவை நினைவு செய்ய வேண்டும். மேலும் ஞானத்தை குஷியோடு சிந்தனை செய்ய வேண்டும். இப்போது நாம் முழு டிராமாவின் முதலிடை கடை பற்றி அறிந்து கொண்டு விட்டோம். பாபா சொல்கிறார், கற்ப கல்பத்தின் ஆயுளே ஐயாயிரம் ஆண்டுகள் தான். மனிதர்கள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என சொல்லிவிட்டார்கள். எவ்வளவு அற்புதமான நாடகம்! பாபா வந்து என்ன கற்றுத் தருகிறாரோ அதை பிறகு சிந்தனை செய்ய வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா வானப்பிரஸ்த நிலை என்றால் என்ன என்பதை பற்றி நமக்கு மிக அழகாக புரிய வைக்கிறார். சிவபாபா தம்முடைய குழந்தைகளை தனக்கு சமமாக ஆக்குகிறார். தமக்கு சமமாக என்ன, தந்தையோ குழந்தைகளை தம் தோள் மீது அமர்த்தி கொள்கிறார். பாபாவுக்கு குழந்தைகள் மீது எவ்வளவு அன்பு உள்ளது, எவ்வளவு நன்றாக புரிய வைக்கிறார். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நான் உங்களை உலகத்தின் எஜமானராக்குகிறேன். நான் எஜமானன் ஆவதில்லை. குழந்தைகளாகிய உங்களை மனமிக்க மலர்களாக்கி பிறகு ஆசிரியராகி படிப்பு சொல்லித் தருகிறேன். பிறகு சத்கதிக்காக ஞானம் தந்து உங்களை சாந்திதாம் சுகதாமத்திற்கு அதிகாரியாக்குகிறேன். நானும் நிர்வாணதாமத்தில் அமர்ந்து கொள்கிறேன். லௌகீக தந்தையும் உழைத்து செல்வம் சம்பாதித்து அனைத்தையும் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு தான் வானப்பிரஸ்தத்தில் சென்று பஜனை முதலியவற்றை செய்கின்றனர். ஆனால் இங்கோ பாபா சொல்கிறார், வானப்பிரஸ்த அவஸ்தா என்றால் குழந்தைகளுக்கு புரிய வைத்து நீங்கள் இந்த சேவையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். பிறகு இல்லற விவகாரங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நீங்கள் தனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்து கொண்டே இருங்கள். இப்போது உங்கள் அனைவருக்கும் வானப்பிரஸ்த நிலை. பாபா சொல்கிறார், உங்களை சப்தத்திற்கு அப்பால் கொண்டு செல்வதற்காக நான் வருகிறேன். அபவித்திர ஆத்மாக்களோடு செல்ல முடியாது. இதை பாபா நேராகவே வந்து நமக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். பலனும் நம் முன் உள்ளது. அங்கோ சென்டர்களில் பிறகு குழந்தைகள் அமர்ந்து சொல்கிறார்கள், இங்கே மதுபனில் பாபா முன்னால் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள், அதனால் தான் மதுபனுக்கு அவ்வளவு மகிமை உள்ளது. ஆக பாபா சொல்கிறார், அதிகாலை எழுவதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பக்தியும் கூட மனிதர்கள் அதிகாலையில் எழுந்து செய்கின்றனர். ஆனால் அதன் மூலம் ஆஸ்தியோ கிடையாது. படைப்பவராகிய தந்தையிடமிருந்து தான் ஆஸ்தி கிடைக்கிறது. ஒருபோதும் படைப்பிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அதிகாலையில் எழுந்து பாபாவுடன் இனிமையான ஆன்மீக உரையாடல் செய்யுங்கள். பாபா கற்றுத்தந்துள்ள அறிவுரைகளை அசை போட்டுக்கொண்டே இருங்கள். கேள்வி: நாள் முழுவதும் குஷி குஷியிலேயே கழிய வேண்டும். அதற்காக எந்த ஒரு யுக்தியை உருவாக்க வேண்டும்? பதில்: தினந்தோறும் அமிர்த வேளை எழுந்து ஞானத்தின் விஷயங்களை சிந்தனை செய்யுங்கள். தனக்குத்தானே பேசிக்கொள்ளுங்கள். முழு டிராமாவின் முதல் இடைக்கடை பற்றிய சிந்தனை செய்யுங்கள். பாபாவை நினைவு செய்வீர்களானால் முழு நாளும் குஷியிலேயே கழிந்துவிடும். மாணவர்கள் தங்களின் படிப்பின் ஒத்திகை ரிவைஸ் பார்க்கிறார்கள். குழந்தைகளாகிய நீங்களும் உங்களுடையதை ஒத்திகை பாருங்கள். பாடல்: இன்று இருளில் உள்ளது மனித இனம். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். நீங்கள் பகவானின் குழந்தைகள் அல்லவா? நீங்கள் அறிவீர்கள், பகவான் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். நாங்கள் இருள் இருளில் இருக்கிறோம் என்று அவர்கள் அழைத்து கொண்டே இருக்கின்றனர். ஏனென்றால் பக்தி மார்க்கமே இருளின் மார்க்கம். பக்தர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் உங்களை சந்திப்பதற்காக அலைந்து கொண்டு இருக்கிறோம். சில சமயம் தீர்த்த ஸ்தலங்களுக்கு எங்காவது சென்று வருகின்றோம் என்று. ஆனால் சிவபாபா வந்து நமக்கு இதனுடைய இருளிலிருந்து ஞானம் கொடுத்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றார். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை, நீங்கள் முழு டிராமாவையும் அறிந்து கொண்டு விட்டீர்கள். பாபா இது அது அனாதி அவினாஷி டிராமா என்று எவ்வளவு எளிய முறையில் சொல்லியுள்ளார். இதில் வெற்றி பெறுகின்றனர், பிறகு தோல்வி அடைகின்றனர். இப்பொழுது சக்கரம் முடிவடைந்தது. நாம் இப்போது வீட்டுக்கு செல்ல வேண்டும். பாபாவின் கட்டளை கிடைத்துள்ளது. தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்கள். இது டிராமாவின் இந்த டிராமாவின் ஞானத்தை ஒரு தந்தை மட்டுமே நமக்கு தருகின்றார். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கின்ற ஞானத்தை சிந்தனை செய்வதற்கான பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் மற்றவர்களுக்கும் புரிய வையுங்கள். பாபா சொல்கிறார், இப்போது படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். பகவான் படிப்பு சொல்லி தந்து நம்மை பகவான் பகவதி ஆக்குகின்றார். ஆகவே தாத்தா நமக்கு இந்த தந்தை மூலம் ஆஸ்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரே சொல்கிறார், நான் இந்த ரதத்தின் ஆதாரத்தை எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஞான கங்கைகள் ஞானம் சொல்லி பவித்திரமாக்குகின்றனரா அல்லது கங்கையின் தண்ணீரா? இப்போது பாபா சொல்கிறார், குழந்தைகளே, நீங்கள் பாரதத்திற்கு உண்மையிலும் உண்மையான சேவை செய்கிறீர்கள். அந்த சமூக சேவகர்களோ எல்லைக்குட்பட்ட சேவை செய்கிறார்கள். இதுதான் உண்மையிலும் உண்மையான ஆன்மீக சேவையாகும். மேலும் தந்தை கூறுகிறார், அற்புதமான டிராமா இப்போது நீங்கள் அறிவீர்கள், அதனால் குஷி ஏற்படுகிறது. இப்போது பாபா புரிய வைக்கிறார், இந்த சக்கரம் எப்படி சுற்றுகின்றது என்று. நாம் பிராமணர்களாக இருந்தோம், பிறகு சத்திரியர், வைசியர், சூத்திரனானோம். எண்பத்தி நான்கு பிறவி சக்கரம், இவை அனைத்தும் நினைவில் வைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இவ்வளவு பெரிய ஸ்தாபனை செய்ய வேண்டும் என்று பாபா சொல்லியுள்ளார். அதனால் அனைத்தையும் இந்த சேவையில் பயன்படுத்துங்கள். ஒரு பைசாவை கூட யாருக்கும் தர வேண்டாம். பற்றற்ற நிலை என்பது அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். பெரிய குறிக்கோள். மீரா உலக வழக்கங்கள், விகாரி குல மரியாதைகளை விட்டுவிட்டதால் அவருக்கு அவ்வளவு பெயர் உள்ளது. ஆகவே தந்தை வந்து நமக்கு பவித்திரமான இல்லற மார்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறார். அதனால் விஷ்ணுவுக்கு நான்கு புஜங்கள் காட்டுகின்றனர். சங்கரன் கூட பார்வதி, பிரம்மாவுடன் விஷ்ணு, பிரம்மாவுடன் சரஸ்வதியை காட்டுகின்றனர். இப்போது பிரம்மாவுக்கு மனைவி யாரும் கிடையாது. இவரோ படைப்பவரா பாபாவுடையவராக ஆகிவிட்டார். எத்தகைய அற்புதமான விஷயங்கள்! தாய் தந்தையோ இவர்தான் இல்லையா? இவர் பிரஜாபிதாவாகவும் உள்ளார். பிறகு இவர் மூலமாக பாபா படைக்கிறார் என்றால் தாயாகவும் ஆகிறார். சரஸ்வதி பிரம்மாவின் மகள் என்பது பாடப்படுகிறது. இவ இந்த அனைத்து விஷயங்களையும் பாபா வந்துதான் நமக்கு புரிய வைக்கின்றார். வரதானம் முழுமைத்தன்மை சம்பூர்ணம் என்னும் ஒளியின் மூலம் அறியாமையின் திரைச்சீலையை அகற்றுபவராக ஒளி தரும் விளக்காகுக. ஸ்லோகன்: மாயை மற்றும் இயற்கையின் ஆகர்ஷணம் கவர்ச்சியில் இருந்து விலகி இருந்தீர்கள் என்றால் எப்பொழுதும் ஹர்ஷித் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். விளக்கம்: மனதில் எப்பொழுதும் சுபபாவனை அல்லது ஆசைகள் அளிக்கும் இயல்பான அப்பியாசம் ஏற்பட்டு விட்டது என்றால் உங்களது மனம் பிஸி மும்முரமாக ஆகிவிடும். மனதில் ஏற்படும் குழப்பங்களில் இருந்து இயல்பாகவே ஒதுங்கி போய்விடுவீர்கள். சில நேரங்களில் தங்களது புருஷார்த்தத்தில் மனமுடைந்து போய்விடுவீர்கள். அவ்வாறு இப்பொழுது ஏற்படாது. மாயாஜாலம் ஏற்பட்டுவிடும்.
இறை அன்பர்களே இதை கேளுங்கள், இறை அன்பர்களே இதை கேளுங்கள். அந்த இறைவனை நினைந்தே வாழுங்கள். உங்கள் சிந்தனையை இறைவனிடம் செலுத்துங்கள். சுவாச காற்றுக்கு இணையில்லை பாருங்கள். இறை அன்பர்களே இதை கேளுங்கள். மனம் அலைவதை தடுத்திடவே வேண்டும். அந்த பரமாத்மனை சேர வேண்டும். உங்கள் இதயமும் சிந்தனையும் ஒன்றாய் என்றும் இதமூட்டும் மகிழ்வாக வேண்டும். உயர் நன்னெறியே நிலையாக வேண்டும். உயர் நன்னெறி நிலையாக வேண்டும். உந்தன் ஆத்மாவின் ஒளி கூட வேண்டும். உந்தன் ஆத்மாவின் ஒளி கூட வேண்டும். உந்தன் உள்ளத்தில் ஒளி தீபம் ஏற்று நல்லமைதிதனை உனக்குள்ளே கூட்டும். நல்ல பயனான வாழ்வை அது காட்டும். வாழ்வே ஆனந்தமயமாக மாறும். நீ யார் என்று உன்னையே உணர்வாய். நீ யார் என்று உன்னையே உணர்வாய். நல்ல பிறவி இனி உண்டென்று அறிவாய். நல்ல பிறவி இனி உண்டென்று அறிவாய். இறை அன்பர்களே இதை கேளுங்கள். அந்த இறைவனை நினைந்தே வாழுங்கள். உங்கள் சிந்தனையை இறைவனிடம் செலுத்துங்கள். சுவாச காற்றுக்கு இணையில்லை பாருங்கள். இறை அன்பர்களே இதை கேளுங்கள்.